இந்த நேரத்தின் துஆ. என்னிடம் அப்துல்லாஹ் பின் உமர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் வெள்ளிக்கிழமையில் உள்ள துஆ ஏற்கப்படும் அந்த அரிய நேரம் பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உம் தந்தையார் அறிவித்த ஹதீஸை நீர் செவியுற்றீரா என்று கேட்டார்கள். நான் கூறினேன், ஆம், என் தந்தை பின்வருமாறு அறிவித்ததை நான் செவியுற்றேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த அரிய நேரமானது இமாம் அமர்வதற்கும் ஜுமுஆ தொழுகை முடிவதற்கும் இடையே உள்ள ஒரு நேரமாகும். அறிவிப்பவர் அபூபுர்தா பின் அபீமூசா அல் அஷ்அரீ ரஹ்மத்துல்லாஹி. நூல் முஸ்லிம் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தாறு. இமாம் அமர்தல் என்பது மிம்பரில் அமர்வதைக் குறிக்க வாய்ப்பில்லை. ஏனெனில் இமாம் மிம்பரில் சொற்பொழிவாற்ற துவங்கினால் முடியும் வரை அந்த உரையை கேட்க மட்டும்தான் செய்ய வேண்டும். நன்மையான விஷயங்களைக் கூட பேசக்கூடாது. எனவே அமர்தல் என்பது தொழுகையில் அமரும் இருப்பைத்தான் குறிக்கும். தொழுகையில் அமரும் நிலையில் துஆ செய்ய அனுமதி உண்டு. ஆகவே அத்தஹியாத்து ஸலவாத்து ஓதிய பின் ஸலாம் கொடுக்கும் வரை துஆ கேட்க வேண்டும். அந்த நேரத்தில் துஆ கேட்பதை நாம் செயல்படுத்த வேண்டும். மேலும் பொதுவாகவே தொழுகையின் ஸஜ்தாவில் கேட்கும் துஆவானது அல்லாஹ்விடம் ஏற்கப்பட அதிகம் தகுதி உள்ளது என்பதால் அதையும் தவறவிடக்கூடாது. வழமை போல் அதையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.